புதுக்கோட்டை மாவட்டத்திலேயே தமிழ்நாடு அரசு மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம் அங்கீகாரம் பெற்ற ஒரே கல்வி நிறுவனமான அறந்தாங்கி ஸ்ரீ வளர்மதி கல்லூரியில் அட்மிஷன் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. பாடப்பிரிவுகள்: diploma nursing ADGDA, advance diploma in general duty assistance 2 வருடம், lab technician ADDLT, advance diploma in diagnostic lab technology 2 வருடம். கல்வித் தகுதி 10ஆம் வகுப்பு தேர்ச்சி மற்றும் 12ஆம் வகுப்பில் அனைத்து பிரிவுகளும் தேர்ச்சி, தோல்வி, எனி டிப்ளமா, எனி டிகிரி. திருமணம் தடையில்லை, வயது வரம்பு இல்லை. கல்லூரியின் சிறப்பம்சங்கள்: புதுக்கோட்டை மாவட்டத்திலேயே தமிழ்நாடு அரசு மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம் அங்கீகாரம் பெற்ற ஒரே கல்லூரி. அறந்தாங்கி அரசு தலைமை மருத்துவமனையில் ஜிஹெச்சில் பயிற்சி. உலக அளவில் செல்லத்தக்க தமிழ்நாடு அரசு மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம் வழங்கும் சான்றிதழ். கல்லூரி வளாக நேர்காணல் மூலம் 100% வேலைவாய்ப்பு பெற்றுத்தரப்படும். சிறப்பு மருத்துவர்களின் சிறப்பு பயிற்சி வகுப்புகள். 2 வருடமும் கல்வி சுற்றுலா, மருத்துவமனை ஆய்வு சுற்றுலா.
முகவரி: ஸ்ரீ வளர்மதி nursing கல்லூரி, புதுநகர், பட்டுக்கோட்டை ரோடு, கிங் டைல்ஸ் கடை பின்புறம், அறந்தாங்கி. Cell number 8098099797, 9865649906.